வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம், கர்நாடகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி வருகை. நாளை முதல் 2 நாட்கள் சுற்றுப்பயணம். பாஜக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தருகிறது. இமாச்சல் பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. 10% இடஒதுக்கீட்டில் பாஜக அரசை ஆதரிப்பதாக மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அறிவிப்பு. கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனி கொள்கைகள் கொண்டவை எனவும் விளக்கம். நிரவ் மோடியை நாடு கடத்த தடையில்லை, லண்டன் உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழகத்தில் இன்று முதல் கனமழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக இன்று வலுவடைகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை, நாளை ஆரஞ்ச் நிற எச்சரிக்கை. இங்கிலாந்தில் மன்னர் சார்ல்ஸ் மீது முட்டைகள் வீசப்பட்டதால் பரபரப்பு. முட்டை வீசிய நபர்களை போலீசார் பிடித்து விசாரணை. கர்சன் நகரிலிருந்து ராணுவம் வெளியேறலாம், ரஷ்ய அதிபர் புதின் உத்தரவு. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். இந்தியா இங்கிலாந்து இன்று பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். தமிழகம், கர்நாடகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி நாளை வருகை தரவுள்ளார். வெள்ளிக்கிழமை பிரதமர் தமிழகம் வரவுள்ள நிலையில் மதுரை விமான நிலையத்திற்கு 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் காந்தி கிராம் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் 36வது பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். இதற்காக பெங்களூருவிலிருந்து மதுரை விமான நிலையத்திற்கு வரவுள்ள நிலையில் விமான நிலையத்தை சுற்றி 4 காவல் ஆணையர் தலைமையில் 1500 போலீசார் 3 அடுக்கு பாதுகாப்பில் ஈடுபடுகின்றனர். மதுரை விமான நிலையத்திலிருந்து பிரதமர் ஹெலிகாப்டரின் மூலம் அம்பாத்துறைக்கு வருகை தரவுள்ளார். இதனையடுத்து அம்பாத்துறையில் அமைக்கப்பட்டுள்ள ஹெலிபேடில் 2 ஹெலிகாப்டர்கள் இறங்கி சோதனை செய்யப்பட்டது. இதில் 6 பேர் கொண்ட குழுவினர் ஹெலிகாப்டரில் இறங்கி ஹெலிகாப்டர் இறங்குதளம் அமைந்துள்ள பகுதி, அதன் உறுதித்தன்மை, பாதுகாப்பு வசதிகள் ஆகியவற்றை ஆய்வு செய்தனர். இதனையடுத்து ஹெலிபேடை அமைச்சர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். 10% இடஒதுக்கீட்டில் பாஜக அரசை ஆதரிப்பதாக மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் வடசென்னை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் செஞ்சட்டை பேரணி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பிறகு பேசிய அவர், பொருளாதார இடஒதுக்கீடு விவகாரத்தில் பாஜக அரசை ஆதரிக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முடிவெடுத்ததாக தெரிவித்தார். கூட்டணி கட்சிகள் தனித்தனி கொள்கைகளை கொண்டிருப்பதால் எல்லா பிரச்சினைகளையும் ஒரே மாதிரி கையாள முடியாது எனவும் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார்.
சாதிய ஏற்றத்தாழ்வு நிறைந்திருக்கிற இந்திய சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆனால் ஒரு 75 ஆண்டு கால சுதந்திரத்தில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு பொருளாதாரத்தை, அதாவது இந்த இதர பகுதியில் இருக்கிற நலிவுற்றவர்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடு, ஏதோ ஒரு சதமான இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை நாங்கள் நீண்ட காலமாக வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏறக்குறைய 1990ஆம் ஆண்டுலேருந்து நாங்கள் வற்புறுத்திக்கிட்டு இருக்கிறோம். எனவே அதை மோடி கொண்டு வந்த போது நாங்கள் ஆதரிக்கிறது முடிவுக்கு போனோம். எனவே இது கூட்டணியில் இருக்கிறதுனால எல்லா பிரச்சனையிலும் எல்லா கட்சியும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நிச்சயமாக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் தனித்தனி கட்சிகள், தனித்தனி கட்சிகளுக்கு தனித்தனி கொள்கை, தனித்தனி கோட்பாடு இருக்கத்தான் செய்யும்.
சென்னை ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் மின்சார ஆட்டோ சேவையை அமைச்சர் தாமோ அன்பரசன் துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர், எலக்ட்ரிக் ஆட்டோ அறிமுகப்படுத்தப்படுவதால் பிற ஆட்டோ தொழிலாளர்கள் கவலைப்பட தேவையில்லை என்றார். பெட்ரோல் டீசலை தவிர்த்து எலக்ட்ரிக் வாகனம் மட்டுமே இயங்கும் நிலை வரும் என குறிப்பிட்ட அமைச்சர், கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றார்.
அரசு நிர்ணயித்திருக்கிற அந்த 12 ரூபாய்க்கு மேலே வாங்க மாட்டாங்க. டெலிஃபோன் நம்பர் இருக்குது. வீட்டில் இருந்து நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், இவனுக்கு ஆட்டோ போகணும்னு சொன்னால் ஃபோன் பண்ணால் போகிறோம். 10 நிமிஷத்தில் அந்த வீட்டுக்கு அந்த ஆட்டோ வந்து நிற்கும். ரெண்டாவது, இது வந்து பாதுகாப்பான எலக்ட்ரிக் வாகனம், பயப்பட வேண்டியதே இல்லை. எரிஞ்சு போகுது, இது அதில் போனால் நம்மளுக்கு வம்பு வந்துடும்லாம் நினைக்க வேண்டியதே இல்லை. பாதுகாப்பான முறையில் இன்றைக்கு தயாரிக்கப்பட்டிருக்கிற ஆட்டோ தான் இந்த ஆட்டோ. எலக்ட்ரிக்கில் தான் இனிமேல் வாகனங்கள் ஓட்டணும் அப்படின்ற நிலை நிச்சயமாக வரப்போகுது. இப்போ ஒன்றா ஒரு 2 மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றா அந்த வண்டி ஓட்டலாம். வருகின்ற காலங்களில் இதே வண்டியை தான் நீங்களும் ஓட்ட போறீங்க. ஏன்னா எந்த வித சந்தேகமும் இல்லை, யாரும் சிரமப்பட வேண்டியதில்லை.
காவிரி குண்டாறு திட்டத்தின் மூலம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி தொகுதி பயன்பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என சுற்றுச்சூழல் அமைச்சர் CV Meyyanathan தெரிவித்துள்ளார்.
40 கோடி ரூபாயில அரியாநிலையிலே இந்த மாவட்டத்தில் விளையிற, இந்த பகுதியில் இருக்கின்ற விளையிற அத்தனை நெல்லையும் பாதுகாப்பாக பாதுகாப்பதற்காக 40 கோடி ரூபாயில திட்டத்தை தந்து அதற்கான பணிகள் இன்னும் ஒரு 3 மாத காலத்தில் முடிவுற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். காவிரி குண்டாறு திட்டத்தோடு இணைக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். முழுமையாக மக்களுக்கான ஆட்சி, ஒரு நேர்மையான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு.
வரைவு வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ வெளியிட்டார். அதன்படி தமிழகத்தில் மொத்தம் 6 கோடியே 18 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இந்த வாக்காளர் பட்டியல் படி நம்ம மாநிலத்திலே 6,18,26,198 188 இது நம்ம மொத்த வாக்காளர்கள். அதில் ஆண்கள் பார்த்தா 3 கோடி 3 லட்சம் சராசரியாக 30395103. ஃபீமேல் நம்ம பெண்கள் இது பார்த்தா 31423321, 3 கோடி 17 14 லட்சம். அதனால் பார்க்கும்போது நம்ம ஃபீமேல் வாக்காளர் நம்ம மாநிலத்தில் அதிகம் இருக்கிறாங்க. தேர்ட் ஜெண்டர் நமக்கு 7758. நம்ம மாநிலத்தில் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் எலக்ட்ரேட் எங்கே வாக்காளர் ரொம்ப அதிகம்னாக்க சோழிங்கநல்லூர் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் 6.66 lakhs இருக்கிறாங்க.
தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது தொலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது என சந்தேகம் எழுப்பியிருப்பது அம்மாநில அரசியலை பரபரப்பாக்கியிருக்கிறது. ஹைதராபாத் ராஜ்பவனில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் ஜனநாயக விரோத சூழல் நிலவுகிறது எனவும் எம்எல்ஏக்கள் பேர விவகாரத்தில் தெலங்கானா அரசு ஆளுநர் மாளிகையை இழுக்க பார்க்கிறது எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதன்முறையாக தனது சொந்த மாநிலமான ஒடிசாவிற்கு திரௌபதி முர்மு செல்கிறார். இன்று பூரியில் உள்ள ஜெகநாதர் ஆலயத்திற்கு சென்று வழிபடும் குடியரசுத் தலைவர் புவனேஸ்வரில் உள்ள சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தவுள்ளார். பின்னர் அங்குள்ள ராஜ்பவனில் தனக்கான மரியாதையை ஏற்கும் அவர் 11ஆம் தேதி அரசு உயர்நிலைப்பள்ளி மற்றும் ஆதிவாசி விடுதிகளை பார்வையிடுவதுடன் மாணவர் மற்றும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடவுள்ளார். இறுதியாக மத்திய கல்வி அமைச்சகத்தின் பல்வேறு திட்டங்களை துவக்கி வைப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கடலோர பாதுகாப்பை அசாத்தியமானதாக மாற்ற வேண்டும் என மத்திய அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நாடு முழுவதும் உள்ள புலனாய்வு பிரிவு அதிகாரிகளின் உயர்மட்ட கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நாட்டின் உள் பாதுகாப்பு நிலைமையை ஆய்வு செய்தார். டெல்லியில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு, சைபர் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள், எல்லை தொடர்பான அம்சங்கள் என பல விவகாரங்கள் விவாதிக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பேசிய மத்திய அமைச்சர் அமித் ஷா, பாதுகாப்பின் அனைத்து அம்சங்களையும் பலப்படுத்துவதன் மூலம் கடந்த 8 ஆண்டுகளில் உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்த முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். உணவு பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் 3 ரூபாய்க்கு அரிசி கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி என்றும், ஆனால் தமிழகத்தில் இலவசமாக அரிசியை கொடுப்பதைப் போல காட்டுகிறார்கள் என மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திட்டங்களின் மூலம் பயன்பெற்ற பயனாளிகளுடன் மத்திய சுற்றுலாத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி கலந்துரையாடல் நிகழ்ச்சியை சென்னை பட்டினப்பாக்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய கிஷன் ரெட்டி, பெண்களுக்கு எரிவாயு சிலிண்டர் இணைப்பு கொடுக்கும் திட்டம் பெண்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கொண்டு வந்ததாக குறிப்பிட்டார். 2014இலிருந்து உணவு பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் 3 ரூபாய்க்கு அரிசி கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி என தெரிவித்தார்.
பாஜக அரசு நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தருவதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே புகார் தெரிவித்துள்ளார். ஷிம்லா பாண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய கார்கே, இமாச்சலில் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கப் போகிறது என்றும் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்றார். பிரதமர் மோடி போன்று நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளை வழங்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இமாச்சல் பிரதேசத்தில் 63,000 அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், மத்திய அரசில் 14 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளதாகவும், ஆனால் அவை நிரப்பப்படவில்லை என்றும் கார்கே புகார் கூறினார். பாஜகவில் தேர்தல் இல்லை, நியமனம் மட்டுமே உள்ளது என்றும் கார்கே விமர்சித்தார். தட்டம்மை பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்ய மும்பைக்கு உயர்நிலைக் குழுவை அனுப்ப மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகத்தின் மூலம் மும்பைக்கு செல்லும் குழு தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளவுள்ளனர். அதில் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், டெல்லி லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி, டெல்லி மற்றும் புனேவில் உள்ள சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்திற்கான பிராந்திய அலுவலகத்தின் நிபுணர்கள் இடம்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆய்வுக்குழுவிற்கு ஒருங்கிணைந்த நோய் கண்காணிப்பு திட்டத்தின் துணை இயக்குநர் அனுபவ் ஸ்ரீவஸ்தவா தலைமை தாங்குவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு நாடு கடத்துவதற்கு எதிராக நீரவ் மோடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை லண்டன் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. பஞ்சாப் நேஷனல் வங்கியில் 6,498 கோடி ரூபாய் கடன் பெற்ற வைர வியாபாரி நீரவ் மோடி இங்கிலாந்திற்கு தப்பிச் சென்றார். சிபிஐ அளித்த புகாரின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டு 3 ஆண்டுகளாக லண்டன் வான்ஸ்வர்த் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனிடையே நீரவ் மோடி இந்தியாவிற்கு நாடு கடத்தலாம் என்று வெஸ்ட்மின்ஸ்டர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான மனுவை லண்டன் உயர்நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இந்நிலையில் தீர்ப்பு வழங்கிய உயர்நீதிமன்றம் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் தீர்ப்பு சரியே என்று கூறி மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ள நிலையில் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் 9ஆம் தேதி ஒரு சில இடங்களிலும், 10ஆம் தேதி அநேக இடங்களிலும், 11, 12, 13 ஆகிய தேதிகளில் பெரும்பாலான இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் 9, 10 தேதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். 11, 12 தேதிகளில் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். 13ஆம் தேதி ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும்.
பிரபல சமூக வலைதளமான ஃபேஸ்புக் நிறுவனத்திலிருந்து 11,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளனர். ஃபேஸ்புக்கின் தாய் நிறுவனமான மெட்டா இத்தகவலை அறிவித்துள்ளது. வருவாய் வீழ்ச்சியடைந்ததைத் தொடர்ந்து செலவுகளை குறைக்கும் நடவடிக்கையாக ஊழியர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்டா நிறுவன வரலாற்றில் நாங்கள் செய்த மிகவும் கடினமான சில மாற்றங்கள் தொடர்பாக தகவலை பகிர்கிறேன் என்றும் என ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜுக்கர்பர்க் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட செலவினங்களை குறைப்பது மற்றும் முதல் காலாண்டு வரை ஆட்சேர்ப்பை நிறுத்தி வைப்பதன் மூலம் திறமையான நிறுவனமாக மாறுவதற்கு கூடுதல் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு 16 வார அடிப்படை ஊதியம் வழங்கப்படும் என்று ஃபேஸ்புக் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இங்கிலாந்தின் வடக்கு நகரமான யார்க்ஷயரில் நடந்து சென்ற அரசர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் அவரது மனைவி ராணி கெமிலா மீது முட்டைகளை வீசியவர் கைது செய்யப்பட்டதாக பிரிட்டிஷ் போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசரும் அவரது மனைவியும் மிக்லிகேட் பார் வழியாக யார்க்ஷயர் நகருக்குள் நுழைந்தனர். அப்போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் அரசர் வரும்போது முட்டைகள் பறந்து வந்து விழுவது தெரிகிறது. ஆனால் அந்த முட்டைகள் அரச குடும்பத்தினர் மீது படவில்லை. இதையடுத்து முட்டைகளை வீசிய நபரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். யுக்ரைனின் கர்சன் நகரிலிருந்து ராணுவத்தை வெளியேறுமாறு ரஷ்யா உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியானது. யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 9 மாதங்களாகிறது. இதில் யுக்ரைனின் பல்வேறு நகரங்கள் ரஷ்ய படைகளின் வசம் சென்றுள்ளன. இதற்கிடையே யுக்ரைனின் தெற்கு பகுதி நகரமான கர்சனுக்கு புகுந்த ரஷ்ய ராணுவத்தினர் அங்குள்ள வீடுகளை ஆக்கிரமித்ததுடன் பொருட்களை கொள்ளையடிப்பதாகவும் பொதுமக்களை காலி செய்யுமாறு உத்தரவிட்டு வருவதாகவும் யுக்ரைன் குற்றம் சாட்டியது. அந்த நகரத்தில் 3 லட்சம் பேர் இருப்பதாக கருதப்படும் நிலையில் மின்சாரம் மற்றும் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருவதாகவும் இது யுக்ரைனின் நாச வேலை என்றும் மின்சாரத்தை மீட்டெடுக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் யுக்ரைனின் கர்சன் நகரிலிருந்து ராணுவத்தை வெளியேறுமாறு ரஷ்யா உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவும் இங்கிலாந்தும் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. அடிலைட் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்கவுள்ளது. T20 போட்டிகளில் இந்தியாவும் இங்கிலாந்தும் இதுவரை 22 போட்டிகளில் நேருக்கு நேர் மோதியுள்ளன. இதில் 12 முறை இந்தியாவும் 10 முறை இங்கிலாந்தும் வென்றுள்ளன. அடிலைட் மைதானம் பேட்டிங் மற்றும் பவுலிங்கிற்கு சமவாய்ப்பு வழங்கும் மைதானமாகவே பார்க்கப்படுகிறது. இந்திய அணியில் தினேஷ் கார்த்திக்கிற்கு பதிலாக ரிஷப் பண்ட் இன்று சேர்க்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இன்றைய போட்டியில் வென்று இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானுடன் இந்தியா ஆட வேண்டும் என்பதே ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. 2023ஆம் ஆண்டு IPL cricket தொடருக்கான வீரர்கள் ஏலம் அடுத்த மாதம் 23ஆம் தேதி கேரள மாநிலம் கொச்சியில் நடைபெறவுள்ளது. மெகா ஏலமாக இல்லாமல் மினி ஏலமாக இது நடத்தப்படவுள்ளது. அணிகளுக்கான அதிகபட்ச தொகை 5 கோடி ரூபாய் அதிகரிக்கப்பட்டு 95 கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. விடுவிக்கும் வீரர்கள் குறித்த பட்டியலை நவம்பர் 15ஆம் தேதிக்குள் அணிகள் வெளியிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மினி ஏலத்தில் இங்கிலாந்து ஆல்ரவுண்டர்கள் பென் ஸ்டோக்ஸ், சாம் கரன் உள்ளிட்ட வீரர்களை எடுப்பதில் கடும் போட்டி நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம், கர்நாடகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பிரதமர் மோடி வருகை. நாளை முதல் 2 நாட்கள் சுற்றுப்பயணம். பாஜக நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தருகிறது. இமாச்சல் பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றச்சாட்டு. 10% இடஒதுக்கீட்டில் பாஜக அரசை ஆதரிப்பதாக மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் அறிவிப்பு. கூட்டணி கட்சிகள் ஒவ்வொன்றும் தனித்தனி கொள்கைகள் கொண்டவை எனவும் விளக்கம்.
நிரவ் மோடியை நாடு கடத்த தடையில்லை. லண்டன் உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழகத்தில் இன்று முதல் கனமழை பெய்ய வாய்ப்பு என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக இன்று வலுவடைகிறது. கடலோர மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை, நாளை ஆரஞ்ச் நிற எச்சரிக்கை. இங்கிலாந்தில் மன்னர் சார்ல்ஸ் மீது முட்டைகள் வீசப்பட்டதால் பரபரப்பு. முட்டை வீசிய நபர்களை போலீசார் பிடித்து விசாரணை. கர்சன் நகரிலிருந்து ராணுவம் வெளியேறலாம். ரஷ்ய அதிபர் புதின் உத்தரவு. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். இந்தியா இங்கிலாந்து இன்று பலப்பரீட்சை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.